எங்க எகிரிட்டியா? பெத்த மனசு பித்தத்திலும் பித்தமடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்திலும் சுத்தமடா. சரி பாவம் ஸ்ரீதர். ஏ 600 700 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டாரா? சேனலே தூக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ ஏற்கனவே காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தூக்கிருக்கு. தாத்தா தாத்தா பொடி குடுன்னு பாடுறாத கிஷோர், பாடிடாத. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா அந்த தடி எடு. தாத்தாவுக்குன்னா அந்த அளவு தடி எடுக்கிற அளவு வயசு ஆகலை. என்னடா கிஷோரு?
ஆமாம் ஸ்ரீதர், அந்த இது அவார்ட் ஃபங்க்ஷனில் இருக்க எல்லா வீடியோவும் போயிடுச்சு.
14வது லைக்கு. ஏ மாமாட்ட அந்த வீடியோ கூட இருக்குடா கிஷோர், மாமாட்ட கூட அந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் அனுப்புகிறோம். என்ன ஸ்ரீதரே, மாமாட்ட அந்த வீடியோ இருக்கு, அவார்டு ஃபங்க்ஷன் வீடியோலாம் இருக்குது.
இருக்கு வீடியோ
சரியா? உன்னோட வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். டெலிட் பண்ணிச்சா தெரியல, நான் இருக்குன்னு நினைக்கிறேன். வேணா அனுப்புகிறோம், அதை போட்டு விடு நீ.
இருக்கு.
சரியா? அப்பா 14வது லைக். நன்றி அப்பா, நன்றி அப்பா. காக்கும் கரங்கள் அனுப்பு. வேற ஐடியில வந்துட்டியாடா? அனுப்ப சொல்றேன், அந்த நம்பருக்கு அனுப்ப சொல்றேன். ஓகேவா? அனுப்ப சொல்றேன். நான் சொல்ற மாதிரி வீடியோ கண்டென்ட்லாம் நம்ம எடுத்து போடு. அதே ஐடி தானா? என்னடா சொல்லுற நீ? ஒரே ஐடியா மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கியா? ஓ, ஐடியா மட்டும் மாற்றிட்டியா? கரெக்டாக ஒரு ஐடி வந்தால் அது கரெக்டாக அதேவே கரெக்டாக வை. இப்போ இந்த ஐடி வச்சா இந்த ஐடியிலே கரெக்டாக யூஸ் பண்ண. சும்மா சும்மா பேரெல்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. காக்கும் கரங்கள் ஸ்ரீதர், தானா சேர்ந்த கூட்டம், நாகர்கோவில் அப்படின்னு லென்த்தாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. காக்கும் கரங்கள் அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சுக்கணும். ஓகேவா? சேனலில் நம்ம ஓன் வீடியோ நிறைய காமெடிலாம் போடுறல, அந்த மாதிரி போட்டு ஆரம்பி.
காக்கும் கரங்கள், காக்கும் கரங்கள்.
மது பிரபா விளாக்ஸ் ஹாய் சிஸ்டர் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மது பிரபா, வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னையில இருந்து இது என்னோட சேனல் ஐடி, இதுதான் என்னோட சேனல் ஐடி. ஓகேடா ஓகேடா. வாங்க லவ்லி கிங் வாங்க, சுரேஷ் தம்பி வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து.
காக்கும் கரங்கள், காக்கும் கரங்கள், காக்கும் கரங்கள்,
சுரேஷ் தம்பி சாப்பிட்டீங்களா தம்பி? தடி எடுக்கிற வரை நான் இருக்க மாட்டேன். என் ஃப்ரெண்டு யமதர்மனிடம் போயிடுவேன்.
கரங்கள், காக்கும் கரங்கள்,
புது வருஷம் அதுமா இப்படியா பண்றது, இப்படியா பேசுறது? புது வருஷம் அதுமா. அப்பா வணக்கம்.
உயிரை காக்கும் கரங்கள் அப்படி வச்சுக்கலாம்.
ஹரிராம் கியூட் சிஸ்டர், தேங்க்யூம்மா, தேங்க்யூப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஹரிராம்? கிஷோர் எங்க அக்கா? அதான் இங்கே தான் இருக்கான்.
மா இந்த நேம் வச்சுக்கலாம், உயிரை காக்கும் கரங்கள்னு.
இங்கே தான் உட்காந்து பேசிட்டு இருக்கான். இல்லை இல்லை, காக்கும் கரங்களே அதே நல்லா தான் இருக்கு. இதே நல்லா இருக்குடா ஸ்ரீதர், இதே வச்சுக்கோ, ஓகேவா?
உயிரை கொடுக்கும் கரங்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
வணக்கம்.
அப்படியே சைடில் ஒரு எஸ் டாலர் சிம்பிள் இருக்கு, அதை டச் பண்ணி எல்லோரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம் ஸ்ரீதர் தம்பி. ஹரிராம் நல்லா இருக்கு அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா கண்ணு? சாப்பிட்டீங்களா? பெயர் கரெக்டா? இல்லை, காக்கும் கரங்கள் வேற ரா வரும்டா. இந்த ரா இல்ல, இந்த ரா. என் பேருக்கு வரும் ரே, அந்த ரா.
அங்க ஆப்போசிட்டா தெரியும்.
ஓகேவா? அந்த ரா போடணும். அதான் வந்து காக்கும் கரங்கள். இது வந்து கரங்கள், இந்த கரங்கள்ல காக்கும் கரங்கள் கை, புரியுதா? இதுக்கு வந்து ரா, இந்த ரா வரும். சாப்பிட்டே அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்கண்ணு. நாங்களாம் சாப்பிட்டோங்கண்ணு. நாங்களாம் வந்து தோசை சாப்பிட்டோம் கண்ணு. நாங்களாம் தோசை கார சட்னி கண்ணு. நீங்க என்ன கண்ணு சாப்பிட்டீங்க? ஐடி போயிடுச்சாம்ப்பா, அவனோட ஸ்ரீதர் ஐடி போயிடுச்சாம்ப்பா. ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கான். தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ரீதர் சொல்லிட்டு வச்சிருப்பான்லப்பா, ஒரு 600க்கு 700 சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தான், போயிடுச்சாட்டுப்பா. சே, ரொம்ப நாளாக வீடியோ போட்டுட்டு இருந்தான். அதை வச்சுதான் அவார்டாக வாங்கி குமிச்சிட்டு இருந்தான்.
அவார்டு வாங்கின
தோசை தான் அக்கா. ஓகே ஹரிராம் தம்பி, நாங்களும் தோசை தான் கண்ணு. நாங்கள் மேக்ஸிமம் நைட்டில் தோசை தான். சாப்பாடெலாம் எடுத்துட்டா ரொம்ப நேரம் செரிமானமே ஆகாது. இதான் கரெக்டான, இதுதான் காக்கும் கரங்கள். ஓகேவா? இது கரெக்டு கரெக்ட்.